நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் மாவட்ட மக்களுக்கான பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு புதிய ஒரு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு தாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து பர்மனெண்ட் பண்ணப்படாட்டுமே வந்து ஒரு அரசு வேலைவாய்ப்பு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா medical officer, staff nurse, multipurpose hospital worker, support staff, hospital worker and sanitary worker post என்ன வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் தொடர்ந்து வேலை அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கவங்க, பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க, ஸ்டாஃப் நர்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் வந்து பாட்டனி இல்லைனா பயாலஜி இந்த மாதிரிப்பட்ட குரூப் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சுவாலஜி சம்மந்தப்பட்ட இது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயாலஜி இல்லைனா பாட்டனி அண்டு சுவாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ப்ளஸ் டூவில் வந்து குரூப்பு. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா support staff hospital worker post நீங்கள் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ளார அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது வயதுக்குள்ளார இருக்கு அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதுக்குள்ளார இருக்கு அப்ளை பண்ணுற மாதிரியும், சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளார இருக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில், ஏஜ் லிமிட், வயது வரம்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை வாய்ப்புனா சம்பளம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாயும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும், சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் வந்து இன்னையிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. ஆனால் லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ரைட் சைடு பே பண்ணிக்கோங்க.
விண்ணப்பதாரருடைய பெயர், தகப்பனார் பெயர், date of birth and age வயது, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், கல்வி சான்றிதழ் நகல், ஜாதி சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை எண் நகல், கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி, முன் அனுபவம் ஏதான இருந்ததுன்னா, உங்களுக்கு வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட இருந்தால் அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, டெம்பரரி அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து இது பண்ணிக்கோங்க. கீழே இடம், தேதி போட்டு விண்ணப்பதாரருடைய கையெழுத்தை வந்து சைன் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நம்ம எங்கே சென்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, காஞ்சிபுரம் மாவட்டம். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஹெல்த் சொசைட்டியில் வந்து நீங்கள் டேரெக்டாக போயோ இல்லைனா உங்களுடைய தபால் மூலமாக நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.